தமிழ்நாட்டுல ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எழுப்பின செயின்ட் ஜார்ஜ் கோட்டை நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற ஐரோப்பிய கோட்டைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஃபோர்ட் கெல்ட்ரியா. புலிகாட்டுன்னு சொல்லப்பட்ட பழவேற்காடு பகுதியில இருக்கிற டச் கோட்டை தான் ஃபோர்ட் கெல்ட்ரியா. போர்ச்சுகீசிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பகுதியில ஆயிரத்தி அறுநூற்று பதிமூன்றாம் ஆண்டு டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால கட்டப்பட்ட கோட்டை சில காலம் டச் ஈஸ்ட் இந்தியாவின் சோழ மண்டல கடற்பகுதியின் தலைநகரா இருந்தது. சோட்டோம் டி மிலியாப்பூர் இன்றைய சென்னையின் முதல் கோட்டை. போர்ச்சுகியா கோட்டை சோழமண்டல கடற்பகுதியில எழுப்பப்பட்ட முதல் ஐரோப்பிய கோட்டை சவுட்டோம் டி மெலியாப்பூர். ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ரெண்டு வாக்குல எழுப்பப்பட்ட கோட்டை கோல்கொண்டா பிரெஞ்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால தகர்க்கப்பட்டது. சாட்ரஸ் ஃபோர்ட். டச் ஈஸ்ட் இந்திய கம்பெனியின் மற்றொரு கோட்டை சாட்ரஸ் ஃபோர்ட். ராஜநாராயணன் பட்டினம் என்று அழைக்கப்பட்ட பகுதி சாட்ரஸ் என பெயர் மாற்றப்பட்டு டச் ஈஸ்ட் இந்திய கம்பெனியால ஆட்சி செய்யப்பட்டது. ஃபோர்ட் செயின்ட் டேவிட் செஞ்சி நாயக்கர் அனுமதியோட டச் ஈஸ்ட் இந்திய கம்பெனியால கடலூர் பகுதியில கட்டப்பட்ட கோட்டை. பின் மராத்தியர் ஆட்சி கீழ் வந்த கோட்டை மராத்தியர்கள் ஏலம் விட்டாங்க. டச் பிரெஞ்சு போட்டி தாண்டி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஏலத்துல வென்று தன் வசப்படுத்தி ஃபோர்ட் செயின்ட் டேவிட் என பெயரிட்டது. ஃபோர்ட் டான்ஸ்போக் இந்தியாவுல வணிகம் செய்ய வந்த மற்றொரு ஐரோப்பிய நாடான டென்மார்க்கின் டேனிஷ் இந்தியா கம்பெனி. தஞ்சாவூர் ராஜாவின் அனுமதியோட கட்டப்பட்ட ஃபோர்ட் டான்ஸ்போக் மயிலாடுதுறையின் தரங்கம்பாடி கடற்பகுதியில நிக்கிற கோட்டை தான் டேனிஷ் நாட்டவர் எழுப்பின கோட்டையிலேயே ரெண்டாவது பெரிய கோட்டை. ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுல கோட்டையும் நகரமும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு விற்கப்பட்டது. தமிழ்நாட்டுல இருக்கிற கோட்டைகளை பார்த்தோம். இப்போ புதுச்சேரி பிரெஞ்சு கோட்டையை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? Fort Saint Louis French East India கம்பெனியால ஆயிரத்தி எழுநூற்று ஓராம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்று ஆறாம் காலம் வரையில கட்டப்பட்டது. இன்றைய பாரதி பூங்காவா இருக்கும் இடத்துல தான் செயின்ட் லூயிஸ் கோட்டை இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஓராம் ஆண்டு இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டது.